அப்புறம் போய் சர்ச்சிலேயே கேட்பேன் அந்த பாஸ்டர், ஏன் பாஸ்டர் இப்படி இருக்கே, எப்படி இயேசு கடவுள் ஆவார்? இவங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருக்காங்களே, அப்போ ஆதாம் அப்படிங்கிறவங்களும் முதல் மனிதராக இறைவன் உருவாக்குனானே, அவங்களுக்கு முன்னே அல்லவா இயேசுவை உருவாக்கியிருக்கணும்? அப்படி இருந்தால் தானே இயேசுவை கடவுளாக ஏற்றுக்க முடியும், இந்த சந்ததியிலேருந்து தானே இயேசு வந்திருக்காரு அப்படின்னு கேட்பேன். அப்போ அந்த பாஸ்டருங்க என்ன சொல்லுங்க, பாரு, இந்த வேதத்தெல்லாம் அப்படி நீ பரட்டக்கூடாது, இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்கக்கூடாது, இது வேதத்துக்கு முரண்பாடானது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறமும் எனக்கு குழப்பமே தீராது, இது எப்படி இவங்க இறை தூதரை இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி. குரான் கிடைத்த பிறகு எனக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம்ங்கிற வந்து இறைவனால் தன்னளவில் உயர்த்தி கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம், சூழ்ச்சி செய்கிறவர்களில் சூழ்ச்சி செய்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை சிலுவையில் அறையப்பட, சூழ்ச்சி செய்பவர்களிலும் நான் சூழ்ச்சி செய்வோம் என்று இறைவன் அங்கே குறிப்பிடுறான். அப்போ அவங்களிருந்து சூழ்ச்சி செய்துதான் தன்னளவில் ஈசாவை உயர்த்தி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால்